கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை இன்றும் உள்ளது, அவர் கிருபை என்மேல் உள்ளது. தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அவர் கிருபை உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தினர் மேலும் நிச்சயமாய் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் பெயரிடுகிற தேவன். அதை குறித்த அநேக செய்திகளை நாம் கேட்டு வருகிறோம். இன்றைக்கு நம்முடைய தேவன் பெயரிடுகிற தேவன் மாத்திரம் அல்ல, நம்முடைய பெயரை பெருமைப்படுத்துகிற தேவன் என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாகவே பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது பெற்றோருக்கு ஒரு ஆசை இருக்கும், என் பிள்ளை என் பேரை எங்கேயுமே கெடுத்துடக்கூடாது, ஆனால் மாறா என் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்த மாட்டார்களான்ற ஒரு ஏக்கம் இருக்கும். முக்கியமாக அந்த ஆனுவல் டே, ஸ்போர்ட்ஸ் டே, அதில் பிள்ளைங்க ப்ரைஸ்லாம் வாங்கும்போது அல்லது ஏதாவது முக்கியமான ப்ரோக்ராம் வரும்போது என் பிள்ளை அந்த ப்ரைஸ் வாங்க மாட்டாங்களா, அல்லது இந்த ப்ரோக்ராமில் அவங்க முன்னுக்கு வ மேலே நான் மேடையில் பார்க்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி பெற்றோர் ஏங்குவாங்க. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவரே நம்மை பெருமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன். ஆனால் இதை குறித்து ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் போது இதே வார்த்தையை சொல்லி தான் அழைக்கிறார். வாக்கு தத்தமாக சொல்லி அழைக்கிறார். உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் ஆபிரகாம், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த பேரை கர்த்தர் பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். நாம் செய்ய வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு நாம் மூணே மூணு காரியங்களை பார்க்க போகிறோம். ஒன்று, கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவதாக, கர்த்தருடைய நேரத்துக்காக காத்திருக்க வேண்டும். மூன்றாவதாக, கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த கற்பனைகளை, கட்டளைகளை நம்முடைய சந்ததிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிட வேண்டும். மூன்று கா பார்க்கிறோம். ஒன்று, கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, காத்திருக்க வேண்டும். மூன்றாவது, அடுத்த சந்ததிக்கு நாம் கட்டளையிட வேண்டும். இதை குறித்து வசன ஆதாரத்தோடு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் இதை கற்றுக்கொண்டு கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்தியே தீர்வார் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை. முதலாவதாக ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படியே கீழ்ப்படிந்து அவர் புறப்பட்டு போனார் என்று வாசிக்கிறோம். பாருங்க, அந்த வயதான காலத்திலும் கூட ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சின்ன பிள்ளைங்க கிட்டேயே நீங்கள் கீழ்ப்படிதலை எதிர்பார்ப்பது ரொம்ப கடினம். ஒரு சின்ன வேலையை சொல்லுங்கள், அவங்க செய்கிறதுக்கு முகம் சுளிப்பாங்க. இப்போ நான் செய்யலை அப்புறம் செய்கிறேன்பாங்க. நான் தான் செய்யணுமா, அவங்கள செய்ய சொல்லுங்கள், அவங்க சும்மா தானே இருக்காங்க, ஏன் நீங்களே செய்யுங்களேன், நீங்கள் எப்பொழுதும் என்ன வேலை தான் வாங்குவீங்களா, நீங்கள் செய்யுங்க அப்படின்ற ஆட்களை பார்க்குறோம் இல்லையா? ஆனால் ஆபிரகாம் இதை எதையுமே செய்யலை. அவர் என்ன தெரியுமா செய்தார்? ஆண்டவர் சொன்னார், நான் கீழ்ப்படிவேன். இதை குறித்து எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலும் கூட நம்ம வாசிக்கிறோம். அந்த வார்த்தை அப்படியே போட்டிருக்கு, கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனான் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படிதல் கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறத விட கரெக்டாக சொல்லணுன்னா ரொம்பவே கஷ்டம்தான். என் மனசுக்கு தோணுனதை நான் செய்யணும்னு ஆசைப்படுவேன், என் இஷ்டத்தின்படி வாழணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் என்னங்க, எப்போ பார்த்தாலும் ஆண்டவருடைய கற்பனைப்படி வாழணும், இப்படி வாழணும்னு சொல்கிறீங்கன்றது இது இயல்பு தான். ஆனால் என் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யணும்? கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு அவர் கொடுத்துருக்க வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது for sure he is going to exalt you and make your name proud. ஆண்டவர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். இரண்டாவதாக, கர்த்தருடைய நேரத்துக்காக நாம் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பெருமைப்படுத்துவார். ஏற்ற காலத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். அடங்கி காத்திருக்கிறது அடுத்த கடினமான ஒரு காரியம். கோழி முட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அது ஒரு ஜீவன் காத்திருக்குது. அது அவசரப்பட்டு அதுக்கு ஒரு சப்போஸ் டுவெண்ட்டி ஒன் டேஸ்ன்னு வச்சுக்கோலாமே, அவசரப்பட்டு நான் இப்போயே வெளியே வரேன்னு ஒரு ஃபிஃப்டீன்த் டேலேயே ஒரு டென்த்து டேலேயே அதை நம்ம அவசரப்பட்டு ஓப்பன் அப் பண்ணுறோன்னு வைங்களேன், அதுக்குள்ளே ஜீவன், அந்த ஜீவன் அது நல்ல ஒரு ஃபுல் ஃபார்மேஷன் இல்லாமல் வரும் பொழுது அதனால் உயிர் வாழ முடியாது. It may not be able to exist. அது போல தான் ஆண்டவர் சில காரியத்தில் நம்மளை காக்க வைப்பார். நெடுநாளாய் காக்க வைக்கும் பொழுது அது இருதயத்தை இளைப்படைய செய்ய தான் பண்ணும். ஆனாலும் நீங்கள் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பது போல அருமையான நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். இதை குறித்து ஆதி ஆகமம் பனிரெண்டாம் அதிகாரம் அதே நான்காம் வசனத்தின் கடைசி பகுதியில் வாசிக்கும் பொழுது, when God asked Abraham to move from the city of Ur of the Chaldeans, கல்தேயருடைய அந்த ஊர் என்கிற பட்டணத்திலிருந்து அவங்க அவங்கள கிளம்ப பண்ண ஆண்டவர் சொல்லும்போது ஆபிரகாமுக்கு எழுபத்தி ஐந்து வயது.
எழுபத்தி ஐந்து வயதில் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு ஒரு சந்ததியை கொடுப்பேன், அது திரளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்டீன்த் சாப்டரில் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தொம்போது வயது, பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் எழுபத்தைந்து வயது, பதினேழாம் அதிகாரத்தில் தொண்ணூத்தொம்போது வயது, தொண்ணூத்தொம்போது வயது வரைக்கும் கர்த்தர் கொடுத்த வாக்கின்படி ஒரு பிள்ளைங்கூட கிடையாது. யோசிச்சு பாருங்கள், how many years, how long he has been waiting. எவ்வளோ வருஷம் காத்து கொண்டிருந்தார். இன்றைக்கி நம்மெல்லாம் வந்து அப்படியே அன்ஈஸி ஆயிடுறோம். ஆண்டவர் கொஞ்சம் அந்த டைம் டிலே ஆக ஆக நமக்கு ஒரு அன்ஈசினஸ் வந்துடுது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாமும் ஆபிரகாம் கிட்ட பொறுமையை கற்றுக்கொள்வோம். இது மட்டும் இல்லாமல் இதே காரியத்தை குறித்து நம்ம எபிரேயர் பதினோராம் அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆபிரகாமுடைய காத்திருத்தலை குறித்து அங்கே போடப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, நம்முடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீணாகாது. ஏற்ற நேரத்திலே கர்த்தர் உங்கள் காத்திருப்புக்கு ஏற்ற கனத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்த போகிறார். தேவ பிள்ளையே, நீங்கள் இந்த சிருஷ்டிப்பை கொஞ்சம் பாருங்களேன். சிருஷ்டிப்பில் நீங்கள் இந்த மரங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு ஸ்டடி எடுத்து பாருங்களேன். சில மரங்கள் சீக்கிரமாக வளரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வாழை மரம், முருங்கை மரம் இதெல்லாம் வச்சிங்கன்னா கிடுகிடுகிடுன்னு வளர்ந்துடும். வாழை மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அது வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை இன்ச்சு அந்த இலை வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா it will be very fast, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும். முருங்கை மரம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சிலர்லாம் மொட்டை மாடியிலேயே வைக்கிறாங்க, மேலேயே கீரையெல்லாம் பறிச்சுக்கிற அளவுக்கு வளருது. ஆனால் தேக்கு மரம் அப்படி கிடையாது. There are certain trees in the forest of California. அங்கே கலிஃபோர்னியா அமெரிக்கா தேசத்தில் அங்கே இருக்கிற சில ஃபாரஸ்ட்டில் இருக்கிற மரம்லாம் பார்த்தீங்கன்னா அது வளர்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகுமா. ஆனால் சில மரங்களுடைய வருஷங்கள் பார்க்கும் பொழுது நம்புறதுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. செஞ்சுரிஸ் ஆஃப்டர் செஞ்சுரிஸ், பல நூற்றாண்டுகளாக சில மரங்களை சொல்கிறாங்க ஆயிரக்கணக்கான வருஷமாக அது நின்று கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு சிலதெல்லாம் சீக்கிரமாக வர்றது சீக்கிரமாக போயிடுது. துரிதமாய் கிடக்கிற கிடைக்கிற ஆசீர்வாதம் சில துரிதமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம் துரிதமாய் போய்விடுகிறது. வேகமாய் வருகிற ஆசீர்வாதம் வேகமாகவே வந்த வழியே வெளியே போய்விடுகிறது. தாமதமாய் வருகிற ஆசீர்வாதம் அது தங்கி தாபரித்து தழைத்து செழித்து அநேக ஆண்டுகள் அது ஜீவ விருட்சம் போல கனி தருகிறது. ஒருவேளை சில காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இன்று அளவும் தாமதித்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் சைடு அடிச்சுட்டு முன்னாடி போயிட்டுருக்காங்களா? தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, வெக்ஸ் ஆகிராதீங்க. கர்த்தர் உங்களை ஒரு பெரிய நித்திய சாட்சியாக நிலைநிறுத்தும்படியாக கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
இந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த சத்தியத்தை மறந்துடாதீங்க, இந்த சத்தியத்தை உங்களுடைய சிந்தையில் அதை நிலைநிறுத்த பாருங்க. அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் ஆபிரகாமை குறித்து கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சனால மட்டும் நான் பெருமைப்படுத்தலப்பா, ஆபிரகாம் காத்திருந்தனால மட்டும் நான் பெருமைப்படுத்தலப்பா. ஆபிரகாம் யார் தெரியுமா? நான் ஆபிரகாமுக்கு என்ன கற்றுக் கொடுத்தனோ அதை அவன் பிள்ளைகளுக்கும் அவன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் அவன் கற்றுக் கொடுப்பான், கட்டளையிடுவான் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சில நேரத்தில் ஜெபிக்கிறது, பிரதிஷ்டியாக வாழ்கிறது, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோர் அவங்க வந்து டாப்பாக இருக்கிறாங்க. பிள்ளைங்களை குறித்து பார்க்கும்போது பாஸ்டர் அந்த டைம் வரும்போது அவங்களே வந்துடுவாங்க பாஸ்டர். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து அது டார்ச்சராக மாறிடும். நம்ம கட்டளையெல்லாம் இடக்கூடாது பாஸ்டர், ஆண்டவரே பார்த்து அதை செய்வார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆண்டவரே பர்த்டே கேக் வாங்கி கொடுப்பார், ஆண்டவரே பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸு கொடுப்பார், ஆண்டவரே சலானை வாங்கி அங்கே போய் ஃபீஸ் கட்டிடுவார். அதிலெல்லாம் ஆண்டவர் இழுக்கிறது இல்லை. ஆனால் எதில் மட்டும் ஆண்டவரை இழுக்கிறோன்னா அவங்க திருந்துறது ஆண்டவரே பார்த்துக்குவார் பாஸ்டர். ம் சாப்பாடு கொடுக்கறது அதிலெல்லாம் நம்ம நிற்போம், ஆனால் திருத்துறதுல நம்ம அப்படியே பின்னுமா பின்வாங்கிடுவோம். தேவ பிள்ளைகளே, பெற்றோராகிய நமக்கு, உங்களுக்கு as a parent you have the authority to command your children to walk in the ways of God. கர்த்தர் கொடுத்த கட்டளையில் ந நடக்கிறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம், நீங்கள் கட்டளையிடலாம். ஆனால் அதே நேரத்தில் பாஸ்டர் இந்த மெசேஜில் சொல்லிட்டாரு, கட்டளையிட சொல்லிட்டார், உட்காரு, முட்டி போடு, கையை தூக்கு, ஜெபம் பண்ணு, நாலு மணிக்கு எந்திரி, இல்லை சில் தண்ணியை ஃப்ரிட்ஜு தண்ணியை எடுத்து ஃப்ரீசர்லேருந்து வச்சு நான் அதை உன் காதில் ஊற்றுவேன், இல்லை கொதிக்க கொதிக்க ஊற்றுவேன். இது அல்ல, it's not torture. அப்படி அல்ல, எளிமையான விதத்தில் அன்பான விதத்தில் கட்டளையிடுங்க. பாருங்கள், உதாரணத்துக்கு பேதுரு வழி விலகி போயிட்டார். ஆண்டவர் உயிர்த்தெழுதலை சந்தித்த பின்பும் அவர் என்ன செய்கிறார்? மீன் பிடிக்க போகிறார் இல்லையா? ஆனால் ஆண்டவர் அவர் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, நல்லா சாப்பிட கொடுத்து, அதுவும் சாப்பாட்டில் என்ன கொடுக்குறாரு தெரியுங்களா? சாப்பிடும்போது மீன் கொடுக்குறார். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படியே சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்டு முடித்த பிறகு அவர் கேட்குறாரு, இப்போ பேதுருவோட வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஃபுல்லான பிறகு கேட்குறாரு, பேதுருவே, இவங்க எல்லாரும் பார்க்கிறோம், நீ என்னில் அன்பாக இருக்கிறாயான்னு கேட்குறாரு. மூணு முறை கேட்குறார். அது எப்படி கேட்டார்?
எக்ஸ்கியூஸ் மீ பீட்டர், நீ செஞ்சதெல்லாம் தப்புடா, இங்கே பாரு, உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா, நீ ரொம்ப நீ வந்து ரொம்ப மோசமானவன் என்ன அப்படிலாம் குற்றப்படுத்தவே இல்லை. ரொம்ப அன்பாக அழகா பேதுருவே, அந்த டோன் இருக்குல்ல, அந்த வாய்ஸ் இருக்குல்ல, அதுவே பேதுரு உடச்சிருச்சு. பேதுரு சொல்கிறாரு, தேவரீர் நீர் சகலத்தையும் அறிவீர், நான் உங்களை நேசிக்கிறேனா இல்லையா உமக்கு தெரியும். உடச்சி உடஞ்சிட்டார். தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு அன்பான அப்ரோச் இன்றைக்கி நமக்கு தேவை. As a parent when we deal with children, நீங்கள் அதட்டுனீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு மாதிரி நம்மக்கிட்ட மிரட்டுற மாதிரி டீல் பண்ணுவாங்க. பட் அன்பான முறையில் பேசி பாருங்களேன், they will change. So I hope that even Abraham would have commanded Isaac and even uh, his grandchildren in a, a way that they would be able to easily receive and accept. அவங்க எளிதாக அக்செப்ட் பண்ணுற, எடுத்துக்கொள்ளுகிற அளவுக்கு ஆபிரகாம் சொல்லியிருப்பார்னு நான் நம்புகிறேன். ஆகவே நாமும் அப்படி செய்வோம். இந்த மூன்று காரியங்களை செய்யும்போது கண்டிப்பாக கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், கர்த்தருடைய வேலைக்காக காத்திருங்கள், ஜபத்தோட விசுவாசத்தோட காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டாரோ அடுத்த சந்ததிக்கு அன்பான முறையில் கட்டளையிடுங்க. கர்த்தர் ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின்படி உங்களை பெருமைப்படுத்துவார், உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். நிச்சயமாய் உங்களுடைய பெயர் அநேகர் அறிய போற்றப்படும். காரணம், இது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். Wait and watch, God is going to surely exalt your name. உங்கள் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துறத நீங்கள் சாட்சியாய் சொல்ல போகிற நாட்கள் சீக்கிரமாய் வருகிறது. God bless you all. Praise Lord. Amen. Amen.